நீங்க பொது இடத்துல போய் இப்ப நீங்க ஆர்டிஐ குறித்த விஷயங்களை பேசும் பொழுது இந்த நாட்டுல ஆர்டிஐ வந்தது எப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டா அதை சொல்ல தெரிந்த நபர்களாக நீங்கள் இருக்கணும் இல்லையா? ஆர்டிஐ எப்படி வந்துச்சுன்னு கேட்டா ஆர்டிஐ அது வந்துச்சு, அது வந்து அது கொட்டாம்பட்டி இது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆமா, ஏதோ ஒரு புக் இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. ஆர்டிஐ வந்ததற்கு ஒரு மிக மிக அருமையான வரலாறு இருக்கிறது. இந்தியாவினுடைய இரண்டாவது சுதந்திரம் என்று இதை அழைக்கின்ற பொழுது சுதந்திரத்திற்கு எந்த அளவிற்கு ஒரு போராட்ட வரலாறு இருந்ததோ அதே வரலாற்றை கொண்டது நம்முடைய தகவல் பெறும் உரிமை சட்டம் இந்தியாவில் அமுலானது. இன்று காலை முதல் பேசும் பொழுது நம்ம அருமைக்குரிய உமர் அவர்களும் கௌதம் அவர்களும் ராஜ்குமார் அவர்களும் பேசும் பொழுது நான் வந்து ஆர்டிஐ பயன்படுத்தி நான் இந்த வேலையை செய்தேன், ஆர்டிஐ மனு எழுதினாலே அரசு அலுவலர்கள் ஒரு பதட்டத்திற்குள்ளாகிறார்கள் என்றெல்லாம் சொல்லும் பொழுது சக்தி படைத்ததாக இந்த ஆர்டிஐ இருப்பதை நம்ம இவங்க வார்த்தையிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம பொதுவாகவே நம்ம கிட்ட என்ன ஒரு எண்ணம் இருக்கும்னா, இந்த நாடு ஒரு மாதிரி தவறு செய்வர்களாக ஆளப்படுகின்றது, பணத்துக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குறவங்க ஆளப்படுகின்றது, லஞ்ச லாவணியத்தை குவிப்பவர்களால் ஆளப்படுகிறது அப்படின்னு இந்த நாட்டை ஆள்பவர்களை தூத்தி கொண்டே அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை வாங்கி ஓட்டு போடக்கூடிய மக்களோட கொண்ட நாடா நம்ம நாடு இருக்கு. அது அவங்களையும் வைவோம். ஆனா அவங்க நம்ம ஓட்டு வீட்டுக்கு காசு கொடுக்காம போயிட்டா அதையும் வைவோம், என்ன பாவி பயலுக நம்ம பங்கா கொடுக்காம போயிட்டாங்க. ஆகவே இது ரொம்ப முரணான விஷயமாக இருக்கு. இந்த இந்த முரணை வந்து களையாம நீங்க இந்த நாட்டை நீங்க வந்து மேம்படுத்தி விட முடியாது. அப்படி மேம்படுத்தக்கூடிய ஒரு இடத்திற்கு நீங்க வந்து போகின்ற பொழுது ஆர்டிஐ நான் பேசுறேன்னு சொல்லும் பொழுது இந்த ஆர்டிஐ இந்தியாவில வந்தது எப்படிங்க வந்துச்சுன்னு கேட்டா நமக்கு சொல்ல தெரியணும். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆர்டிஐனுடைய வரலாறு துவங்குகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு எப்படி துவங்குகிறது என்றால், ஸ்வீடன் என்கின்ற ஒரு நாடு அந்த நாட்டினுடைய மக்களுக்கு இந்த சட்டத்தை முதல் முதலாக அறிமுகம் செய்கின்றது. அது செய்த ஆண்டுதான் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு. இந்தியா உலக நாடுகளிலேயே வெரி வெரி ஓல்டு, ரொம்ப பின்னோக்கிய, அதுவும் உலகத்தில் முதல் நாடாக அறிமுகம் செய்த ஒரு சட் இந்த ஆர்டிஐ சட்டத்தை அறிமுகம் செய்த நாடாக ஸ்வீடன் என்கின்ற நாடு இருக்கிறது. அப்போ ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறில் ஸ்வீடன் என்கின்ற நாடு இந்த சட்டத்தை அறிமுகம் செய்கிறது என்றால் அதனுடைய துவக்கத்தை நாம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறில் இருந்து துவங்கியது என்று சொல்லலாம். ஆர்டிஐ சட்டம் பொதுவாக இந்த இதயம் இதயமா எதை எடுத்துக்கிறதுனா வெளிப்படைத்தன்மை.
அதாவது அரசு அலுவலகத்திற்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை அனைவரும் அறியும் விதமாக செய்வதுதான் இந்த சட்டத்தினுடைய முகவுரையில இருக்கு. நம்ம ஆர்டிஐக்கு முகவுரை இருக்கு. நம்ம எல்லாமே வகுப்புகள் போகும் பொழுது டக்குன்னு செக்ஷன் ஒன்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். பட் ஆர்டிஐக்கும் முகவுரை இருக்கு. அந்த முகவுரை ரொம்ப தெளிவா என்ன சொல்லுதுன்னா, இந்திய நாட்டினுடைய வெளிப்படை தன்மைக்காக இந்த சட்டம் இயற்றப்படுகிறது என்று இந்த சட்டத்தினுடைய முகவரியில எழுதி வச்சிருக்காங்க. ஸ்வீடன்ல துவங்கிய ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறில் துவங்கிய நம்முடைய இந்த ஆர்டிஐனுடைய வரலாறு, அந்த காலத்தில் நாம் வெள்ளைக்காரர்களா ஆட்சியில் இருந்தனால நம்மளே ஒரு பெரிய அடிமை தேசத்தில் இருந்த நபர்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறுல நம்மளே ஒரு அடிமை தேசத்தில் வாழ்ந்தவர்கள். ஸோ அதுக்கு உலக நாடுகள் பூரா வந்துகிட்டே இருந்தாலும் நம்ம நாட்டில் வரல. சுதந்திரம் அடைகிறது. சுதந்திரம் அடைந்த பிறகு ஆஹ் இந்த சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அலுவலக ரகசிய காப்பு சட்டம். என்ன சட்டங்க? அலுவலக, அந்த வார்த்தையே உங்களுக்கு சரியா இருக்கு பாருங்க. அலுவலக ரகசிய காப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அப்படின்னா என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெள்ளைக்காரர்கள் அலுவலகத்தில், அதாவது வெள்ளைக்கார அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்களை ரகசியப்படுத்துவதற்காக ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அந்த சட்டத்திற்கு அவர்கள் வைத்த பெயர் அலுவலக ரகசிய காப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, Office Secret Act nineteen twenty three. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடக்கிறது. இதை தொடர்ந்து நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் அடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே நாம் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி உலக நாட்டில் உலக நாடுகளிலேயே மிக சிறந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர்களாக நாம் நம்மை மார்தட்டி கொண்டு ஒரு ஜனநாயகத்தை நாம் காட்டி காத்து வாழ்ந்து வந்த பொழுது இந்த அலுவலக ரகசிய காப்பு சட்டம் தொடர்ந்து அமுலிலே இருந்தது. ஒரு பக்கம் மக்களாட்சி என்று சொல்லிக்கொண்டு அது வந்து இந்தியாவினுடைய இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இருக்குது. இன்னொரு பக்கம் அது அலுவலக ரகசிய காப்பு சட்டத்தையும் காத்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய முரணாக இருப்பதாக பார்க்கப்பட்டு அப்படியே நம்முடைய மக்கள் வந்து கொண்டே இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் முறையாக நமது மாண்புமிகு உச்ச நீதிமன்றம், இந்திய நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் வழக்குகளில் கருத்து சொல்கின்ற நிலை. நீங்க பேப்பர்ல படிக்கும் போது இந்த கருத்து சொன்னாங்க, இப்ப கூட ஒரு கருத்து சொன்னாங்க, தமிழ்நாட்டில் போலீஸ்காரர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் என்னவாதி இருக்காங்க, ஊழல்வாதிகளாக இருக்காங்கன்னு உயர் நீதிமன்றம் கருத்து சொல்லுச்சு. அதே மாதிரி நம்முடைய ஆஹ் பத்திரப்பதிவுத்துறை ஊழல் மலிந்து இருக்கிறது. நாங்க மதுரையில ஒரு ஐயா அழகுமணி ஐயாவோடு ஒரு வழக்கு போடும் பொழுது அப்ப மதுரை மாநகராட்சி ஊழல் மிகுந்த மாநகராட்சியாக இருக்கிறதுன்னு கருத்து சொல்லுச்சு. அப்போ கருத்து சொல்கின்ற விஷயத்தை உச்ச நீதிமன்றம் எடுக்கும் பொழுது அன்றைய உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு கருத்து சொல்கிறார், மக்களாட்சி தேசத்தில் மக்களுக்காக மக்கள் இணைந்து ஆட்சி நடத்தக்கூடிய இந்த தேசத்தில் எப்படி ரகசிய காப்பு சட்டம் என்று அரசு அலுவலகத்தில் உள்ள ஆவணங்களை ரகசியம் என்று நீங்கள் சொல்ல முடியும், இது எப்படி ரகசியமாக இருக்கும் என்று எங்களுக்கு விளக்குங்கள், மக்களுக்கு அரசினுடைய அத்துணை விஷயங்களும் தெரியும்படி ஒரு வெளிப்படையான ஒரு சட்டத்தை இயற்றுங்கள் என்று ஒரு கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இதுதான் இந்தியாவில் ஆர்டிஐ வருவதற்கான முதல் சுழி, முதல் பேச்சே உச்ச நீதிமன்றம் துவங்கி வச்சது. அதற்கு பிறகுதான் எதிர்கட்சிகள், அன்றைய ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்பட்ட பல கட்சிகள், மாநில கட்சிகள் எல்லாம் உச்ச நீதிமன்றம் சொன்ன இந்த கருத்து மிகச் சரியானது என்று அந்த காலகட்டத்தில் இருந்த லீடிங் ஆப்போசிட் பார்ட்டி எதிர்கட்சிகள், அதாவது அன்றைய ஆட்சி காலத்தில் இருந்த காங்கிரசுக்கு எதிரான வலுவான எதிர்கட்சிகள், அதுல வி பி சிங் போன்றவங்க, நம்முடைய ஜே பி நாராயணன் போன்றவங்க எல்லாருமே கரெக்டு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வெளிப்படை தன்மைக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி அவங்களும் விஷயங்களை சொல்லி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில எல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. நீங்க வந்து செவன்டி ஃபைவ்க்கு அப்புறம் இந்தியாவில் நடந்த பாராளுமன்ற தேர்தல்களில் எதிர்கட்சிகள் எல்லாம் சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்களும் ஆட்சிக்கு வந்துட்டா, காங்கிரஸ் வெளியே போயிட்டு நாங்க வந்துட்டோம்னா ஒரு வலுவான வெளிப்படைத்தன்மைக்கான சட்டம் வரும் என்று அனைத்து கட்சிகளும் சொல்ல ஆரம்பிக்கிற அளவிற்கு ஒரு தேவையை, வெளிப்படைத்தன்மைக்கான ஒரு சட்டம் வேண்டுகிற தேவையை இந்தியாவில் அப்படியே பேசிக்கிட்டு வராங்க. அது எயிட்டிஸ்ல நடக்குது. எயிட்டிஸ்ல நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் துவங்கும் பொழுது அந்த தொண்ணூறுகளினுடைய துவக்கத்தில் தமிழ்நாட்டில் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்த சாரி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உதவி ஆட்சியராக பணியில் இருந்த சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த நம்முடைய அருமைக்குரிய அம்மா அருணாராய் அம்மா, அவங்க தன்னுடைய அரசு பணி இந்தியா நம்மெல்லாம் வந்து சமூக சேவையில இருக்கோம்னு பெருமையா சொல்லி நான் சமூக ஆர்வலரா மாறிட்டேன், நான் சமூக முழு நேர சமூக ஆர்வலர், என்ன மாதிரி சேவை செய்ய யாரும் இல்லைன்னு நம்மளை நம்மளே சொல்றோம். ஆனா உண்மையான சமூக சேவகி என்று உருவான ஒரு தோழர், உருவான ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஐஏஎஸ் படிச்சு பாஸ் ஆகி ஐஏஎஸ் உடைய தரத்தில் அவங்க பாஸ் ஆகி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உதவி ஆட்சியராக பதவி வந்து உட்கார்ந்துருக்காங்க, பொறுப்புல வந்து உட்கார்றாங்க. அவங்க அருணாராய், சென்னை மயிலாப்பூர்ல பிறந்தவங்க. நம்ம கூகுள்ல போய் போட்டு பார்த்தீங்க, அருணாராயன் பார்த்தீங்கன்னா ஜோல்னா பை போட்டுக்கிட்டு ஒரு காட்டன் கதர் சேலையை கட்டிக்கிட்டு ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இப்ப நினைச்சிருந்தாங்கன்னா ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிருக்காங்கன்னா ஐஏஎஸ் பதவியில அவங்க எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். அதுவும் இன்னைக்கு இருக்க ஐஏஎஸ் விட அப்போ வந்து ரொம்ப அப்பாவிகள் இருந்தாங்க. அந்த காலத்துல அவங்க ஐஏஎஸ், அந்த காலத்துல இருந்த அந்த ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியாவில் மிக மிக பின்தங்கிய மாநிலம், காலையில நம்ம ஜாயிர் பேசும்போது தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம்னாரு, அங்க நான் பணி செய்யறேன்னாரு. அது மாதிரி அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவில் பின்தங்கிய மாநிலம் ராஜஸ்தான், அந்த மாநிலத்தில் நான் போய் பணி செய்கிறேன் ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த மாநிலத்திற்கு ஒரு ஜோல்னா பையை போட்டு கொண்டு சென்றவர் தான் நம்முடைய அருணாராய் அவர்கள். இப்ப சொல்லுங்க, அவர்கள் ஒரு சமூக சேவகியா நம்ம சமூக சேவகியா? நம்ம எல்லாம் எப்படி ஆர்டிஐக்கு வந்திருக்கோம்? கோவப்பட்டு வந்திருக்கோம். நம்ம சொத்துக்காக ட்ரை பண்ணோம், ஆர்டிஐ சக்சஸா இருந்துச்சு, ஓகே ஆர்டிஐக்கு வந்துட்டோம். எனக்கு பொழுது போல ஆர்டிஐக்கு வந்துட்டோம். ஆர்டிஐன்னு சொன்னா கொஞ்சம் பயப்படுறாங்க, அதனால நான் ஆர்டிஐக்கு வந்துட்டேன். இப்படி பலர் இருக்கும் பொழுது ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போய் பின்தங்கிய மாநிலத்தில் சேவை செய்ய சென்ற ஒரு அற்புதமான சமூக சேவகி அவரு. அவங்க வந்து ரொம்ப உண்மையிலேயே நான் ஒரு முறை ஒரே ஒரு ஒரு முறை அறப்போர் மூலமா சந்திச்சிருக்கேன். அவர்கள் வந்து தான் உண்மையிலேயே வந்து இந்த சமூகத்திற்கு வந்து உண்மையான சேவகி. அவங்க ராஜஸ்தான் போயிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதன், ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய விவசாயிகளை இணைத்து ஒரு தொழிற்சங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதன் அப்படின்னு. அந்த சக்தி சங்கதன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அந்த சங்கதனுடைய வேலை என்னன்னா, அந்த விவசாயிகளுக்கு, அந்த விவசாய மக்களுக்கு அவர்களுடைய உரிமையை பெற்று தருவது. ராஜஸ்தான்ல பாலைவனம் பக்கத்துல வேலை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு உரிமையை பெற்று தருவது. இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டம் போல அன்றைய அன்றைய மாநிலத்தில், ராஜஸ்தான் மாநிலத்துல அன்றைய மாநில அரசு கொண்டு வந்த திட்டம் வந்து அரசு பண்ணை வேலை திட்டம். அரசுல பண்ணை இருந்துச்சுன்னா அந்த பண்ணையில நீங்க வேலை செஞ்சுட்டு அந்த வேலைக்கான கூலியை வார வாரம் வாங்கிக்கலாம், அப்படி ஒரு ஸ்கீம். அதுல போய் வேலை செய்யறாங்க விவசாய தொழிலாளர்கள். அவர்கள் வேலை செய்கின்ற பொழுது அந்த வேலையை முடித்துட்டு வார வாரம் சம்பளம் வாங்கும் பொழுது அவர்களிடம் வந்து பதினோரு ரூபாயை கையில கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கி அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நோட்டுல என்ன பண்றாங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபான்னு எழுதி கையெழுத்து வாங்குறாங்க, கை நாட்டு வாங்குறாங்க. நோட்டுல இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு எழுதியிருக்கு, கையில பதினோரு ரூபா வருது. இதை ராஜ ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதனுடைய நிறுவனர், இன்றும் அவர் தான் நிறுவனர், இன்னைக்கும் அவங்க அதனுடைய தலைவியா செயல்படுறாங்க. அவங்க கிட்ட இந்த டிஸ்கஷனுக்கு வருது, இந்த மாதிரி செய்யறாங்களே அப்படிங்கும் போது அப்ப அந்த நோட்டை நாம வந்து பெறணும். எந்த நோட்டை? விவசாயிகள் கையொப்பமிட்டு கூலி வாங்கி அந்த நோட்டை நாம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விவசாய கூலிகள்ட்ட இருந்து அந்த நோட்டை அந்த அரசு அலுவலகத்திலிருந்து கேட்கும் பொழுது அந்த அரசு அலுவலர்கள் சொன்ன பதில் தான், அலுவலக ரகசிய காப்பு சட்டப்படி இந்த நோட்டை தரமாட்டோம். இப்பதான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த விவசாயிகளுக்கு ஆதரவான அந்த வார்த்தை ஒரு பெரும் நெருப்பாக மாறுது. என்னடா சொல்றீங்க, இந்த நாட்டுல இது எப்படி வந்து மக்களாட்சி நடக்கிற நாட்டுல ஒரு நோட்டை அரசாங்க ரகசியம்னு நீங்க சொல்றீங்க, இது எடுத்துக்கவே முடியாது என்று பெரிய விவாதங்களும் பெரிய கருத்தரங்கங்களும், இன்னும் சொல்ல போனா மாநில அளவிலும் மாநாடுகள்லாம் நடந்திருக்கு. இந்த சட்டம் வேணும்னே மாநாடுகள் நடந்திருக்கு. அந்த வரலாற்றை அருமைக்குரிய அருணாராய் அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருந்தாங்க. அது ரெண்டு மாதத்திற்கு முன்பு தமிழாக்கம் செய்யப்பட்டு நம்முடைய காலச்சுவடு பதிப்பகம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கத்துல அந்த வரலாற்றை வந்து அவங்க பட்டதை மட்டுமே தமிழ்ல மொழிபெயர்த்து இப்பதான் வந்திருக்கு. அக்டோபர் மாசம் போன ரெண்டு மா மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த புத்தகம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த புத்தகம் முழுவதுமே ஆர்டிஐ வருவதற்கு இந்திய தேசத்தில் நடந்த மிக மிக பெரிய போராட்டங்களை எடுத்து மிக அற்புதமாக தொகுத்து நம்முடைய ரவி அவர்கள், அக்களூர் ரவி அவர்கள் தமிழ்ல தொகுத்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வரலாற்றை ஐநூத்தி ஐம்பது எட்டு பக்க ஆவணமாகவே மாற்றி வைத்திருக்காங்க. இந்த புஸ்தகம் வந்து அவ்வளவு அழகா மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதன் என்ன செஞ்சது, விவசாய தொழிலாளிகள் போய் எப்படி வந்து அதை கேட்டாங்க, எப்படி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது, எப்படி அதை அரசுகிட்ட போய் பாலிசியா சொன்னாங்க, அது அரசாங்கத்துல வந்து எவ்வளவு இம்பாக்ட் பண்ணுச்சு என்பதையெல்லாம் ரொம்ப அற்புதமா இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. நான் இந்த புத்தகங்களுடைய இது வந்து இந்த வரலாறே பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. ஆஹ் சரி, இந்த வரலாற்றை கொண்டு வந்தது. ஆனா இந்த பெரிய வரலாற்றை வந்து வந்த ப சட்டத்தினுடைய பக்கம் வந்து பதினாறு தான்.
இல்ல, இவ்வளவு பெரிய வரலாற்றை கொண்டு வந்த சட்டத்தினுடைய பக்கம் பதினாறு, வெறும் பதினாறு பக்கங்கள் தான் நம்முடைய ஆர்டிஐ சட்டமே இருக்கிறது. அதை நான் தான் டுபாக்கூர் அடிச்சு நானூத்தி இருபது பக்கத்துக்கு புக்கா மாத்தி வித்துக்கிட்டு இருக்கோம். இல்ல, உண்மையே அது அவ்வளவு பெரிய சட்டம் தான் கிடையாது, வெறும் பதினாறு பக்கங்கள் கொண்ட சட்டம் தான்.
கேக் எங்க இருக்கு? கேக் எங்க இருக்கு?
கேட்டுறீங்க, எங்க இருக்கு கேக்கு?
கேக் எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அதான் இது டப்பால இருக்கு. அந்த இதுல கட் பண்ணி ஓபன் பண்ண சொல்லு, கடைசியில கட் பண்ண. இதுல ஆயிடுச்சு. ரைட், ஒண்ணும் இல்லைங்க, அவர் ஸ்நாக்ஸ் கேக்கு எங்க இருக்குன்னு கேக்குறாரு. போங்கப்பா சொல்லியாச்சு. அவர் எல்லாருக்கும் ஒரு சின்ன கேக்கு மாதிரி வாங்கி வச்சிருக்காரு. சேக்கு சேக்கு கேக்கு கவிதமா இருக்கலாம். ரைட், அதாவது இந்த சட்டம் என்பது வெறும் பதினாறு பக்கமாகத்தான் எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்த சட்டம் வருவதற்கு இத்தனை பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு என்பதை நீங்க மனசுல வச்சுக்கிறணும். அப்படி இந்த சட்டம் ஆஹ் இந்த தொண்ணூறுகள்ல வந்து இந்த கோஷங்கள் வந்துகிட்டே இருக்கு. வரும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்திய நாட்டினுடைய பிரதமராக வர்றார். அப்படி வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய நாட்டில் தகவல் அறியும் சுதந்திர சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு சட்டம் கொண்டு வர்றார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவில ஃபர்ஸ்ட் சட்டம் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அடல் பிகாரி வாஜ்பாய் கொண்டு வந்தது தகவல் அறியும் சுதந்திர சட்டம் அப்படின்னு ஒரு டைட்டில். அந்த சட்டம் வந்து மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அது பயன்பாட்டிற்கு எளிமையாக இல்லை அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வருது. எப்படின்னா, இன்னைக்கு நீங்க ஒரு ஆர்டிஐல ஒரு மனு எழுதுனீங்கன்னா அந்த மனுவை கொண்டு போய் நீங்க என்ன பண்ணிக்கலாம், போஸ்ட் பண்ணா தகவல் வந்துடும். ஆனா வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டத்தில் வந்து அதை எழுதிவிட்டு அந்த எழுதிய எழுத்தை நோ லெட்டரை கொண்டு போய் நோட்டரி பப்ளிக்ட கையெழுத்து வாங்கிட்டு தான் நீங்க அனுப்பணும். சாத்தியமாகுமா? இது மாதிரி ஒரு சிக்கல் அதுல இருக்கு. இது வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் ரெண்டாயிரத்தி நாலுல என்ன நடக்குதுன்னா ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்படி ரெண்டாயிரத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது அப்பொழுது வாஜ்பாய் அவர்கள் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார்கள். அதற்கு எதிர்கட்சி பொறுப்புல நிறைய பேர் மிக்ஸ் பண்ணி ஒரு கூட்டணி போடுறாங்க. அதுல காங்கிரஸ் கட்சி தான் தலைமை இருக்குது. அந்த காங்கிரஸ் கட்சி என்ன முன் வைக்குதுன்னா, அது வாஜ்பாய்கிட்ட இருந்து அந்த ஆட்சி மாற்றம் ஆகணுங்கிறதுக்காண்டி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் நாங்கள் வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை விட ஒரு சிறந்த சட்டத்தை நாங்க இயற்றி தருவோம் அப்படின்னு தங்களுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிபெஸ்டோல சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல சொல்றாங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி நாலுல இவங்க ஆட்சிக்கு வராங்க. மன்மோகன் சிங் அவர்கள் முதல் முறையாக இந்திய நாட்டின் பிரதமராக ஃபர்ஸ்ட் டைம் வர்றாரு. அப்படி வரும் பொழுது அந்த ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் அந்த பாராளுமன்றத்துல வந்து நீங்க காந்தி சிலை ஒண்ணு ஃபேமஸ் பார்த்திருப்பீங்க. அடிக்கடி ஏதாவது ஒன்னா காந்தி சிலை முன்னாடி எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க. அப்போ இப்ப கூட ரெண்டு வாரம் முன்னாடி ஒரு போராட்டம். அது மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல அந்த காந்தி சிலை முன்பு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. எப்படி முன்னெடுக்கிறாங்கன்னா, நீங்க ஆட்சிக்கு வந்தா நீங்க என்ன சொன்னீங்க, வாஜ்பாய் சட்டத்தை நீக்கிட்டு ஒரு புதிய சிறந்த சட்டத்தை தருவீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னா அதை என்ன பண்ணிருக்கணும், எழுதி இருக்கணும். என்ன செஞ்சிருக்கணும், எழுதணும். சரி, எழுதுவதற்கு ஒரு நிலைக்குழுவை அமைத்தார்கள். அந்த நிலைக்குழுவினுடைய தலைவராக திரு சுதர்சன நாச்சியப்பன், நம்முடைய சிவகங்கை சேர்ந்த சுதர்சன நாச்சியப்பன் அன்னைக்கு இருந்தார். இதுக்கு முன்னாடி இந்த வரலாறுல ஒரு சின்ன மிஸ் மிஸ் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய மாநிலங்களில் முதல் மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் தமிழ்நாடு தமிழ்நாடு ஆர்டிஐ சட்டத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாடு தகவல் பெறுவதற்கான உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஸ்டேட் லெவல்ல ஒரு சட்டம் வந்து அன்னைக்கு திரு கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த சட்டத்தை பயன்படுத்துறதுல இத வாஜ்பாய் சட்டத்தை விட பயங்கர முரண் அதுல இருந்திருக்கு. இத நீங்க வீடியோல கட் பண்ணிக்கலாமா? அதை கட் பண்ணிக்கங்க. ஏன்னா அவர் கருணாநிதியை வைய போறேன். ஏன்னா அவர் கொண்டு வந்தா எப்படி சட்டம் இருக்கும், அப்படி கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் அவர் கொண்டு வந்தார் தொண்ணூத்தி ஏழுல. அவர் ரொம்ப கிரிட்டிக்கலா அதையும் பயன்படுத்தல, பெரிய சிரமத்தோட அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாஜ்பாய் தேசிய அளவுல கொண்டு வராரு. ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸை வந்து கொண்டு வர சொல்லி போராட்டம். போராட்டம் நடக்கும் பொழுது சரி கொண்டு வந்துருவோம், வராட்டினா அன்னைக்கு வந்து ஒரு ஜாயிண்ட் அடிச்ச அரசு, தனி மெஜாரிட்டி கிடையாது. ஜாயிண்ட் அடைச்ச அடிச்சதுனால கொண்டு வந்து போடுவோம். ஏன்னா போராடுறதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களை ஆதரிக்கிற கட்சியும் போராட ஆரம்பிச்சது. அதுல இருக்க ஒரு மைனஸ் அதுதான். இவங்களை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலுல இவங்களை ஆதரித்த கட்சியே சட்டம் வேணும்னு போராடுது. ஒருவேளை இவங்க சட்டத்தை கொண்டு வராட்டி இவங்க வந்து ஆதரவு வாபஸ் வாங்கிட்டா அவருடைய ஆட்சி கலைய வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒரு பாண்டிங் ரெண்டாயிரத்தி நாலுல இருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஓகே மன்மோகன் சிங் என்ன சொல்றாரு, ஓகே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் என்ன பண்றாருன்னா, ஒரு நிலைக்குழுவில நம்ம சுதர்சன் நாச்சியப்பன்ட்ட கொடுத்து இந்த சட்டத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த சட்டத்தை எழுதும் பொழுது நாச்சியப்பன் அவர்கள் பலரிடம் கருத்து கேட்கும் பொழுது தோழர் அருணாராயை அழைத்து உங்க கருத்துக்களையும் நீங்க பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி, அது நம்ம தனிப்பட்ட முறையில நான், முருகேசன், நம்மளுடைய கேப்டன் எல்லாரும் பொதுவா நாங்க நாச்சியப்பன் அவர்களை இயர்லி ஒன்ஸ் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஃப்ரீயா சந்திப்போம். ஏன்னா இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர் அப்படிங்கிறதுக்காக திரு நாச்சியப்பன் அவர்களோடு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ஏன்னா ஒன்லி ஃபார் இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர். அந்த சட்டத்தை யார் கொண்டு வந்திருந்தாரோ அவரோட நமக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அதனால நம்ம அவரோட போகும் பொழுது அவர் வந்து உண்மையிலே சொல்ல போனா ஒரு இந்த சட்டத்தை கொண்டு வந்த விஷயங்கள் எல்லாமே எங்கள்கிட்ட நிறைய இந்த கொண்டு வரும்போது இவ்வளவு சிக்கல் இருந்துச்சுன்னு சொல்லி அவரு அந்த சட்டத்தை கொண்டு வரும்போது ஏற்பட்ட சிக்கலை ஒரு தொள்ளாயிரம் பக்கத்துல ஒரு புக் எழுதி என்கிட்ட கொடுத்தாரு. அதுல அதுல அந்த புக்ல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்திய நாட்டினுடைய மத்திய தகவல் ஆணையத்திற்கு மத்திய தகவல் ஆணையத்திற்கு ஆணையர்களை நியமிக்கும் பொழுது ஜனாதிபதி பதவி ஏற்பு செய்வார்னு எழுதிட்டேன். ஆனா எல்லா கட்சியும், அவர் சொன்னது என் கட்சி உள்பட காங்கிரஸ் கட்சியிலே என்ன பண்ணீங்க, ஜனாதிபதி போய் ஒரு கமிஷனருக்கு போய் பதவி ஏற்பு, பதவியோட வெயிட் மாறிடும். என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், சிபிஐயினுடைய இயக்குனர், அந்த மாதிரி இருக்கிறதுலேயே உச்சபட்ச அதிகாரத்தில் இருப்பவரை தான் பதவி ஏற்பறாங்க. ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் பதவி ஏற்பு செய்வாங்க பிரதமருக்கு. அந்த மாதிரி இவர் போய் நீங்க கமிஷனருக்கு பதவி ஏற்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நாச்சியப்பன். அவங்க செஞ்சாதான் இந்த பதவிக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல மாநில அளவுல ஆளுநர் பதவி ஏற்பு செஞ்சு வைப்பாங்க. இப்ப சமீபத்தில் கூட சகிலத்தர் உள்பட நாலு பேர் வரும் பொழுது நீங்க பார்த்திருக்கலாம், திரு ஆர் எல் ரவி அவர்கள் பதவி ஏற்பு செஞ்சு வச்சார். சோ இந்த பதவி ஏற்பு செய்ததை கூட எங்க டீம்ல ரொம்ப ஆப்போசிட் பண்ணாங்க. நான் அதெல்லாம் ரொம்ப விஷயங்கள் ஃபோர் ஒன் பி ரொம்ப பேர் எடுத்தாங்களாம். அது எழுதியிருக்காரு. அவர் சொன்னாரு, நாச்சியப்பன் என்ன சொல்றாருன்னா, ஏங்க இதை வேலையத்து ஒன்னா வருஷம் வருஷம் எப்படிங்க வெளியிட முடியும், சும்மா இப்படி எழுதி வச்சிருக்கீங்க, இது நடைமுறைக்கே சாத்தியம் இல்லைன்ட்டாங்களாம். இப்படி எங்களை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர் தொள்ளாயிரம் பக்கத்துக்கு ஒரு புத்தகத்தை ஆங்கிலத்துல எழுதி என்கிட்ட கொடுத்தாரு. இது இது நான் சந்தித்த சவால்கள் ஒரு புத்தகத்தை என்கிட்ட கொடுத்தாரு. பாருங்க, இந்த ஆர்டிஐ நாம் சொல்கின்றோம் வீரியமற்று, இதுல பல சிக்கல்கள் இருக்கு, அப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்க, தட்டி கழிக்கிறாங்கன்னு சொல்றோம் இல்லையா? இதுலயே இதை கொண்டு வருவதற்கே இவ்வளவு கடினமான வேலைகள் நடந்திருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல அவர் சட்டத்தை எழுதுறாரு. எழுதின பிறகு அது இரண்டு பாராளுமன்றத்தினுடைய இரண்டு அவைக்கும் விவாதத்துக்கு வருது. விவாதத்துக்கு வந்து ஜூன் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அது நம்முடைய ஜனாதிபதிக்கு வந்து கையொப்பத்துக்கு போகுது. அன்றைய ஜனாதிபதியாக இருந்து இந்த சட்டத்தை அங்கீகரித்த இந்தியாவுடைய ஜனாதிபதி நம்முடைய மேதகு அப்துல் கலாம் அவர்கள் கையொப்பமிட்டு இந்த சட்டம் என்பது இந்திய நாட்டிற்கு வந்தது.
ஆகவே நான் எல்லா வகுப்புகளும் சொல்வது இதுதான். நம்முடைய அருணாராய் அவர்கள் இந்த சட்டத்தை கேட்டு இந்தியா முழுவதும் போராட்டம் செய்திருக்கிறாங்க. நம்முடைய கருணாநிதி அவர்கள் ஸ்டேட் லெவல்ல இந்த சட்டத்தை எழுதி காட்டினாங்க. நம்முடைய நாச்சியப்பன் அவர்கள் சிவகங்கையிலிருந்து இந்த சட்டத்தையே எழுதினாரு. நம்முடைய ராமேஸ்வரத்தில் பிறந்த நம்முடைய மீனவ சமுதாயத்தில் பிறந்த நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் இந்த சட்டத்தை வருவதற்கு ஒரு கையொப்பம் இட்டு அதை பாஸ் பண்ணாங்க. ஸோ இந்த சட்டம் வருவதற்கு இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் ரொம்ப அதிகமான பணிகளில் ஈடுபட்டது அந்த வரலாற்றில் நம்ம வந்து அதிகமா நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே நீங்க நல்லா பயன்படுத்தலாம் இந்த சட்டத்தை. உங்களுக்கு வந்து கேப்டன் கௌதம் சொல்லும் பொழுது, எனக்கு இந்த அரசு அலுவலகத்தை கேள்வி கேட்டு இங்கு நடப்பதை தெரிந்து கொள்வது எனக்கு கடமையாக இருக்கு என்பதை எழுதி கூட நீங்க ஆர்டிஐ கேளுங்கன்னு சொன்னார். அந்த ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏயையும் ஆர்டிஐ பெட்டிஷனையும் அப்படி கம்பைன் பண்ணி சொன்னார் இல்லையா, அது உண்மையிலே உண்மை. ஆகவே இது வந்து வரலாறு. ஒரு ஸ்வீடன்ல துவங்கி அப்படியே வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்தியாவுக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்தியாவுக்கு வரும் பொழுது உலகத்தில் ஐம்பத்தி ஐந்து நாடுகளில் இந்த சட்டம் இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நம்ம வந்திருக்கோம். நூத்தி முப்பத்தி ஏழு நாடுகளில் இந்த சட்டம் இருக்கு. எத்தனை நாட்டுல இருக்கு? நூத்தி முப்பத்தி ஏழு நாடுகளில் இருக்கு. நம்ம நினைச்சு பார்க்காத பல நாடுகள்லாம் இருக்கு. அமெரிக்கால, சீனால, வியட்நாம்ல, இலங்கையில, பாகிஸ்தான்ல நிறைய நாடுகள்ல இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாடுகள்ல இருக்கு. மிச்சம் இருக்க நாடுகள்லயுமே இந்த சட்டம் வருவதற்கு ஐநா சபை என்ன செய்யுதுன்னா ஒரு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா உலக வங்கின்னு ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த உலக வங்கி வந்து இந்தியாவுக்கு கடன் கொடுக்கும், உலக நாடுகளுக்கு கடன் கொடுக்கும். நீங்க ஏதாவது ஒரு விஷயம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்தியால ஒரு ஸ்கீமுக்கு உலக வங்கி கடன் கொடுத்துட்டு அந்த உலக வங்கியை சேர்ந்த ஒரு ஊழியர் அந்த ஸ்கீம் வரும்பொழுது அந்த ஸ்கீமை மானிட்டர் பண்றதுக்கு ரோட்ல நின்று நீங்க ஏதாவது ஜப்பான்காரரையோ அமெரிக்காக்காரரையோ பார்த்திருக்கீங்களா? உலக வங்கி எதை நம்பி இந்தியாவுக்கு கடன் கொடுக்குது சொல்லுங்க? கொடுக்குற கடன் தான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது. கடன் அளவுனா படிச்சிருப்பீங்கல்ல, எவ்வளவு? பத்தாயிரம் கோடி, பன்னிரெண்டாயிரம் கோடி, எய்ம்ஸுக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ஜப்பான்ல இருந்து கொடுக்குறாங்க. இவ்வளவு ரூபா கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா எதை நம்பி இந்தியாவுக்கு கடன் கொடுக்கப்படுகிறது என்றால் அந்த நாட்டில் ஆர்டிஐ என்கின்ற ஒரு சட்டம் இருக்கிறது என்பதை நம்பி கடன் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த மக்கள் அதை கண்காணிக்கும் உரிமையை அந்த மக்கள் பெற்றிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில் தான் உலக வங்கி இவ்வளவு கடனை கொடுக்குது. நல்லா மனசு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடனை வாங்கிட்டு நம்ம எங்கேயும் தப்பிச்சு போயிட முடியாது.
ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கினா வட்டி கட்டணுமா அவ்வளவு விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கோடிக்கணக்கான ரூபாயை கடனா கொடுத்துட்டு அப்படியே சும்மா எப்படி போறாங்க அப்படின்னா, ஐநா சபை இப்படி ஒரு டேட் வச்சிருக்கு. எதுக்குன்னா, இதை கண்காணிக்கும் உரிமை உன் மக்களிடம் இருக்கிறது, உன் மக்கள் இதை கண்காணிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நான் கடன் தருகிறேன் என்பதற்காகவும், அதே போல ஒரு ஜனநாயக நாட்டுல நம்ம வாழ்றோம். இந்த ஜனநாயக நாட்டுல நம்ம ஜனநாயகப்படுத்தப்பட்ட நம்ம மக்களுடைய அதிகாரம் படைத்த நம்ம நம்முடைய அதிகாரத்தை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் என்பதற்கு ஒரு ஆயுதமாக இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் வந்திருக்கு. ஆகவே நண்பர்களே, ஒரு இது ஒரு ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கேன் வரலாறு. இந்த வரலாறு மிக பெருசா இங்க இருக்கு. எடுத்துட்டு போயிட்டாங்களா யாரு? எல்லாம் என் தம்பி தான், பெரம்பலூர் முருகானந்தம். யார் அது? ஓகே தானா? நீங்க ஓகேனா நான் ஓகே ஓகே ரைட், நல்லது, thank you Muruganandam. ஆகவே நண்பர்களே, இந்த வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு பத்து நிமிஷம் நீங்க எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மீண்டும் இங்க வாங்க. கலை நிகழ்ச்சிகள் உங்களுக்காக நடத்த கலைத்தாயின் அன்பு மகள் பானு அவர்கள் காத்திருக்கிறாங்க. இப்போ இங்க வந்து உங்க ஃபன்னா நீங்க என்ன வேணா உங்களுக்கு பாட தெரிஞ்சா பாடலாம், டான்ஸ் ஆட தெரிஞ்சா ஆடலாம், கவிதை சொல்ல தெரிஞ்சா சொல்லலாம். சும்மா கூட்டத்துல நின்று கோயந்தா போடக்கூடாது, வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.